சித்தர்கள் அருளால் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் நிறைய பதிவுகளில் பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக இந்த பதிவில் சுகர், ஸோ நீரிழிவு நோய் இருக்கக்கூடியவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான கஷாய மருந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், இது எங்கே கிடைக்கும், இல்லை வீட்டில் நீங்கள் எப்படிங்க அதை ரெடி பண்ணி குடிக்கலாம், வெரி வெரி எஃபெக்டிவ். இப்போது நமக்கு HbA1c level அதிகமாக இருக்குங்க, வாதத்தினால் வரக்கூடிய நீரிழிவு அதிகமாக இருந்து அந்த வாதத்தை குறைக்கக்கூடிய உணவுகள் மருந்துகளை நம்ம எடுக்கும்போது நல்லாவே நமக்கு ரிசல்ட் இருக்கும். ஒரு 2 மந்த்ஸில் கம்ப்ளீட்டாக சுகர் இருந்த அடையாளமே எனக்கு தெரியலங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நல்லாவே நலமோடு இதை கஷாயமாக ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிக்கிட்டே வாங்களேன், அவ்வளவு உடலில் சக்திகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ சுகர் லெவல் உங்களுக்கு குறையும், HbA1c level குறைய ஆரம்பிக்கும், சுகர்னால் வந்திருக்கக்கூடிய சைடு எஃபெக்ட் குறையும். ஸோ தொடர்ந்து இதை நீங்கள் ஒரு மாதம் எடுத்துகிட்டு திரும்பவும் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. சித்தர்கள் அருளால் அவர்கள் சொல்லியிருக்கக்கூடிய மூலிகை மருந்துகள் நிறைய பதிவுகளில் பார்த்துட்ருக்கோம். அதில் முக்கியமாக இந்த பதிவில் சுகர், ஸோ நீரிழிவு நோய் இருக்கக்கூடியவங்க பயன்படுத்தக்கூடிய ஒரு முக்கியமான கஷாய மருந்துங்க. ஸோ அந்த கஷாய மருந்து நம்ம எப்படி ரெடி பண்ணலாம், இது எங்கே கிடைக்கும், இல்லை வீட்டில் நீங்கள் எப்படிங்க அதை ரெடி பண்ணி குடிக்கலாம், வெரி வெரி எஃபெக்டிவ் அப்படின்னு சொல்லலாம். ஸோ நீங்கள் வந்து சீக்கிரமாக ரெக்கவர் ஆகிறதுக்கு இந்த கஷாயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ரொம்ப நாளாக நான் வந்து சுகர் டெஸ்ட் பண்ணிட்டேங்க, எனக்கு HbA1c level 8, 9 இதே மாதிரி இருக்குது, இதை விட அதிகமாக கூட இருக்குன்னு நீங்கள் நிறைய பேர் ஃபீல் பண்ணியிருப்பீங்க. இந்த மாதிரி HbA1c level குறையாமல் சுகர் லெவல் உங்களுக்கு அதிகமாக இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இதற்கான முக்கியமான ஒரு மருந்து முறையை நம்ம பார்க்கலாம். பொதுவாக இந்த நீரிழிவு நோய் இது மட்டும் கிடையாதுங்க, எல்லா விதமான உடல் நல பிரச்சனைகளுக்கும் 3 தோடங்கள், வாதம், பித்தம், கபம், இது மூன்றுமே அதிகரித்தாலும் குறைஞ்சாலும் நமக்கு நோயாக வருது. இதை கவனித்து பார்த்துருப்பீங்க, நிறைய பேர் என்கிட்ட கேட்குறீங்க, மேம் எனக்கு பித்தம் அதிகமாக இருக்குது, நீங்கள் ஒரு வீடியோவில் சொன்னீங்களா அது எல்லாமே எனக்கு இருக்குது மேம், ஸோ அப்போ எனக்கு பித்தம் தானே அதிகமாக இருக்குது, அதற்கு நீங்கள் சொன்ன சொல்யூஷன் எல்லாமே நான் ஃபாலோ பண்ண கொஞ்சம் பெட்டராகவே இருக்குது, ஸோ 1 வீக்லேயே எனக்கு நல்ல ரிசல்ட் தெரியுது மேம் அப்படின்னு சொல்கிறீங்க. அப்போது இந்த 3 தோடங்களும் நீரிழிவு நோயாளிகளுக்கும் இருக்குங்க. அதை சித்தர்கள் எப்படி அழகாக நமக்கு சொல்லியிருக்காங்கன்னா, நீரிழிவு நோயில் வாதம் தொடர்பாக வரக்கூடிய 4 வகை, வாதத்தினால் வாதம் அதிகரித்தாலோ குறைந்தாலோ வரக்கூடியது 4 வகை. அதே மாதிரி பித்தத்துக்கு 6 வகையான நீரிழிவு நோய்கள் சொல்லியிருக்காங்க. இதுல முக்கியமாக கபம், இந்த கபம் அதிகரித்து உடல்ல நீரிழிவு நோய் வரும் பட்சத்தில் நமக்கு என்ன ஆகுதுன்னா 10 வகையான நீரிழிவு நோய்களை சொல்லியிருக்காங்க. இப்போ இந்த வாதம், பித்தம், கபம் 3 தோடங்களையும் நம்ம சமநிலைப்படுத்தி, இல்லை எந்த தோடம் நமக்கு அதிகமாக இருக்கோ அந்த தோடத்தை நம்ம சமநிலைப்படுத்தும் பொழுது உடல்ல அதனால வரக்கூடிய எல்லா பிரச்சனைகளும் நமக்கு குணமாகுது. அதே மாதிரி தான் இந்த சர்க்கரை நோய். இப்போ நமக்கு HbA1c level அதிகமாக இருக்குங்க, வாதத்தினால் வரக்கூடிய நீரிழிவு அதிகமாக இருந்து அந்த வாதத்தை குறைக்கக்கூடிய உணவுகள் மருந்துகளை நம்ம எடுக்கும்போது நல்லாவே நமக்கு ரிசல்ட் இருக்கும். ஒரு 2 மந்த்ஸில் கம்ப்ளீட்டாக சுகர் இருந்த அடையாளமே எனக்கு தெரியலங்க அப்படின்ற மாதிரி நீங்கள் நல்லாவே நலமோட வாழ முடியும். அப்படி நமக்கு 3 தோடங்களையும் சமநிலைப்படுத்தி நமக்கு எடுக்கக்கூடிய ஒரு மருந்து தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது, இந்த கஷாய பொடியில் என்னென்ன இருக்குது? நீரிழிவு சூரணம் இல்லை மதுமேக சூரணம். மதுமேக சூரணத்தில் நிறைய வகைகள் இருக்குங்க. அதில் ஒரு ஒரு வகையிலும் சில மூலிகைகள் மாற்றம் இருக்கும். ஸோ அந்த மாதிரி இந்த ப்ரிப்ரேஷனை நான் சொல்கிறேன். இதில் என்னென்ன மூலிகைகள் இருக்குது அப்படின்றத பார்க்கலாம். இந்த கஷாயத்தை தினந்தோறும் காலை இரவு உங்களுக்கு HbA1c level 8, 9, 10 இந்த மாதிரி இருந்துச்சுன்னா கண்டிப்பாக 2 வேளை குடிச்சிருங்க. இல்லை எனக்கு இப்போ தான் ஸ்டார்டிங் ஸ்டேஜ் பார்டர்லைன் டயபிட்டிஸ்ன்னு சொல்லியிருக்காங்கன்னா ஒரு நாளைக்கு ஒரு வேளை குடித்தா போதுங்க. இதில் மரமஞ்சள் முக்கியமான ஒரு மூலிகையாக இருக்குது. ஸோ மரமஞ்சள் சொல்லும்போதே வாதம் இருந்தாலும் சரி பித்தம் இருந்தாலும் சரி அதை வந்து சமநிலைப்படுத்தும். அதே மாதிரி கபத்தை குறைப்பதற்கும் மஞ்சள் நமக்கு பயன்படுது. ஸோ இதில் முக்கியமாக மஞ்சள் நமக்கு மர மஞ்சள் இதில் சேர்ந்துருக்கு. அடுத்ததாக கடுக்காய் தோல். ஸோ உள்ளே இருக்கக்கூடிய விதையை எடுத்துட்டு அந்த கடுக்காயை நம்ம இதில் பயன்படுத்த போகிறோம். கடுக்காய் தோலை வந்து பயன்படுத்த போகிறோம். தேற்றான்கொட்டை மூன்றாவது முக்கியமான ஒரு மூலிகை தேற்றான்கொட்டைங்க. இந்த தேற்றான்கொட்டை சுகர்னால உடல் மெலிஞ்சிக்கிட்டே போதுங்க, எனக்கு வந்து வெயிட் லாஸ் ஆகிட்டே இருக்குது அப்படின்னு சொல்லுவீங்க. அடிக்கடி யூரினரி ட்ராக் இன்ஃபெக்ஷன் வருதுங்க, கிட்னி ஸ்டோன்லாம் ஃபார்ம் ஆகிடுச்சு, காலில் வந்து ஒரு நம்னஸ் மத மதப்பு ஏற்படுது, இந்த மாதிரியெல்லாம் உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருந்துச்சுன்னா அதுக்கு தேற்றான்கொட்டை ரொம்ப சிறந்தது. ஸோ தேற்றான்கொட்டை இதில் நம்ம சேர்க்க போகிறோம். அடுத்ததாக நெல்லி முள்ளி. இது ஒன்றும் இல்லை, நெல்லிக்காய் தான். ஸோ காட்டு நெல்லிக்காயை உலர்த்தி நம்ம இதில் சேர்க்க போகிறோம். உலர்ந்த நெல்லிக்காய் தான் நெல்லி முள்ளி அப்படின்னு சொல்லுவாங்க. அதை வந்து இதில் சேர்க்க போகிறோம். அடுத்ததாக சீந்தில். சீந்திலை பற்றி நிறைய பதிவுகளை நம்ம பார்த்துருக்கோம் இல்லைங்களா? ஸோ சீந்திலோட தண்டு, இலைகள் எல்லாமே ஸ்பெஷலாக சுகர்னால் வரக்கூடிய டயபெட்டிக் நியூரோபதிக்கு இது பெஸ்ட்டு ஒரு ஹெர்ப் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதில் வந்து ரொம்ப வெரி எஃபெக்டிவான ஒரு ஹெர்பும் கூட. ஸோ சுகர் லெவல் நமக்கு குறையிறதுக்கும் பேன்க்ரியாஸில் அந்த செல்ஸ் டேமேஜ் இருக்குது இல்லைங்களா, ஸோ அதை வந்து ரிஜுவினேட் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு சீந்தில் one of the best herb அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மூலிகைகள் எல்லாமே எந்த அளவு டாக்டர் எடுக்கணும்னு கேட்டிங்கன்னா எல்லாமே சம அளவு எடுத்துக்கணும். 100 கிராம் மரமஞ்சள் எடுக்கிறீங்கன்னா எல்லா மூலிகையும் 100 கிராம் எடுக்கணும். ஸோ எல்லாமே எடுத்து நீங்கள் பவுடர் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. பவுடர்னால் ரொம்ப ஃபைன் பவுடர் வேணாங்க, கொரகொரப்பான பவுடராக நீங்கள் எடுத்து வச்சுக்கோங்க. ஸோ இதை கஷாயமாக ஒரு நாளைக்கு 2 வேளை குடிச்சிக்கிட்டே வாங்களேன், அவ்வளவு உடலில் சக்திகள் உங்களுக்கு கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ சுகர் லெவல் உங்களுக்கு குறையும், HbA1c level குறைய ஆரம்பிக்கும், சுகர்னால் வந்திருக்கக்கூடிய சைடு எஃபெக்ட் குறையும். ஸோ தொடர்ந்து இதை நீங்கள் ஒரு மாதம் எடுத்துகிட்டு திரும்பவும் பிளட் டெஸ்ட் எடுத்து பாருங்கள், நல்ல ரிசல்ட் இருக்கும். சுகருக்கு மட்டும் இல்லைங்க, கொலஸ்ட்ரால் லெவல் குறையிறதுக்கும் பிளட் ப்ரெஷர் குறையிறதுக்கும் உங்கள் உடலில் LDL bad cholesterol level அதிகமாக இருக்கா, கவலையே வேண்டாம், இந்த கஷாயம் உங்களுக்கு ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லலாம். ரெகுலராக இதை நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கிட்டே வரும்போது கொஞ்சம் கொஞ்சமாக blood level, blood sugar level உங்களுக்கு பேலன்ஸ்டாக வர ஆரம்பிக்கும். ஸோ இது கூட நம்ம உணவாக என்னங்க எடுக்கலாம், இதில் நான் நிறைய பேர் நம்ம மிஸ்டேக் பண்ணுறோம். ஸோ உணவு அப்படின்னு சொல்லும்போது நல்ல இந்த கார்போஹைட்ரேட் டயட் இருக்குது பார்த்தீங்களா, கம்ப்ளீட்டாக அதை அவாய்ட் பண்ணிக்கோங்க. அதற்கு அடுத்ததாக இந்த கிழங்கு ஐட்டம் சாப்பிட்றது. ஸோ கிழங்கு பீரியர்கள் நிறைய பேர் இருப்பீங்க, நல்லா ரோஸ்ட் பண்ணி ஆயிலில் ஃப்ரை பண்ணிலாம் நம்ம வந்து கிழங்கு சாப்பிடுவோம். அந்த மாதிரி அதிகமாக கிழங்கு சாப்பிட்டிங்கன்னா அதை டோட்டலாக அவாய்ட் பண்ணிக்கோங்க. அப்போ நம்ம என்ன அதிகமாக சாப்பிட்ணும் அப்படின்னு கேட்டிங்கன்னா வெஜிடபிள்ஸ் நிறைய எடுத்துக்கலாம். நான்வெஜ் சாப்பிட்றவங்களா இருந்தீங்கன்னா உங்கள் சுகர் லெவல் எவ்வளோ இருக்கோ டாக்டரை கன்சல்ட் பண்ணிவிட்டு எப்போல்லாம் எந்த மாதிரி அளவில் நம்ம நான்வெஜ் எடுக்கலான்றதை தெரிஞ்சுக்கோங்க. ஸோ வெஜிடபிள்ஸ் வந்து முக்கியமாக இந்த நார்ச்சத்து நிறைந்திருக்கக்கூடிய வெஜிடபிள்ஸ் ரொம்ப முக்கியம். மறக்காமல் சுண்டைக்காய் உணவில் சேர்த்துக்கோங்க. சுண்டைக்காயோட இலைகள் இருக்குது பார்த்தீங்களா, அதை கூட நீங்கள் ஒரு 4 இலை எடுத்து ஒரு 3 கிளாஸ் தண்ணீரில் போட்டு இஞ்சி அதனோட கொஞ்சம் சீரகம் சேர்த்து அந்த இலையும் போட்டு கொதிக்க வச்சு நீங்கள் குடிக்கலாம், கஷாயமாக குடிக்கலாம். ஸோ இந்த ரகசியம் யாருக்குமே தெரியாது. சுண்டைக்காய் நம்ம பயன்படுத்துவோம். சுண்டைக்காயோட இலைகள் ஒரு 4 இலைகளை தண்ணீரில் போட்டு நல்லா கொதிக்க வச்சு இந்த மாதிரி குடித்தாலும் உங்களுக்கு அந்த டயபெட்டிக் பேஷண்ட்ஸ்க்காக இருந்தாலும் சரி, பிளட் வந்து பியூரிஃபை பண்ணுறதுக்கும் சரி, அல்சர் இருக்கவங்களுக்கும் இதை நீங்கள் ஃபாலோ பண்ணலாம். ஸோ நேச்சுரலான டயட் எடுத்துகிட்டு இந்த மெடிசன்ஸும் நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டு வாங்களேன். ஸோ 3 தோடங்களும் சமநிலைப்படுவதோடு மட்டும் இல்லாமல் சுகர் லெவல் உங்களுக்கு நல்லாவே குறையும். சித்த மருத்துவம் தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.